அனைவருக்கும் வணக்கம். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலமா என்பது பற்றி பார்ப்போம். வானியலிலும் ஜோதிடத்திலும் 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்கள் பிரிக்கப்பட்டிருப்பதை காண்கிறோம். 27 நட்சத்திரங்களும் பல்வேறு குணாதிசயங்களை கொண்டது. ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்பது பழைய பழமொழி. ஆண்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அரசாட்சி செய்வார்கள் என்றும், பெண்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் நிர்மூலம் என்றும் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை பார்ப்போம். ஆஞ்சநேயரின் பிறந்த நட்சத்திரம் மூலம். எனவே ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் ஆஞ்சநேயரை போல நல்ல உடல் வலிமை, மனோ வலிமையை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பது ஒரு சாரார் கருத்து. மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆனி மூலம் அரசாளும் பின் மூலம் நிர்மூலம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் அரசு மற்றும் அரசு தொடர்பானவர்களுக்கு நெருக்கமாக இருப்பார்கள். மூலம் 4ஆம் பாதத்தில் பின்மூலத்தில் பிறப்பவர்கள் எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள் என்பதே அதன் பொருள். மேலும் இதற்கு வேறு ஒரு விளக்கத்தையும் தருகிறார்கள். அதாவது மூலம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது. இவருக்கு ஞானக்காரகன் என்ற பெயரும் உண்டு. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நுட்பமான அறிவுத்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். நுனிப்புல் மேய்வது போல எந்த முடிவும் மேலெழுந்த வாரியாக எடுக்க மாட்டார்கள். நன்கு தீர்க்கமாக சிந்தித்து முன் யோசனையுடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு குடும்பத்தின் தலைவர் மாமனார் என்ற நிலையில் அந்த குடும்பத்திற்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் மருமகளாக வர நேர்ந்தால் அம்மருமகள் மாமனாருக்கு மேல் சிந்தித்து செயல்படுவாராம். அப்போது மாமனாருக்கும் மருமகளுக்கும் தன் முனைப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்துவிடுமாம். தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமாம். இதை தவிர்க்கவே நமது முன்னோர்கள் சில காரண காரியங்களை பழமொழிகளாகவும் தெய்வ வாக்கு என்கிற பெயரிலும் சொல்லி வைத்தார்கள் என்று கூறுபவர்களும் உண்டு. உண்மையில் ஆண் மூலம் அரசாளும் என்றால் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் எல்லாம் அரசு ஆள்கிறார்களா என்ன? அதே போல பெண் மூலம் நிர்மூலம் என்கின்றனர். ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எத்தனையோ பேர் சாதனையாளர்களாகவும் புகுந்த வீட்டில் பெருமை மிக்க வாழ்க்கை நடத்துவதையும் கண்கூடாக பார்க்கிறோம். ஆகவே உண்மையை உணர்ந்து செயல்படுவோம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.